இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகம் சுப்பிரமணிய புஜங்கத்தில் என்ன சொல்கிறார்? உன் காலை பிடிச்சிட்றேன், காலை பிடிச்சிட்டே இருக்கேன், என்னை கைவிட்டு விடாத எந்த காரணத்தை கொண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை. பிரணம்யாசகிருத் பாதயோஸ்தே பதித்வா ப்ரஸாத்ய பிரபோ பிரார்த்தயேன் அநேகவாரம் ந பக்தும் க்ஷமோஹம் ததானீம் கிருப கிருபாப்தே ந கார்யாந்தகாலே மனாக்யப்யுபேக்ஷா. பிரபுவே, உமது திருப்பாதங்களை மீண்டும் மீண்டும் விழுந்து வணங்கி பல முறை இந்த பிரார்த்தனை செஞ்சுருக்கேன். கருணை கடலே, மரண காலத்தில் உன்னை அழைப்பதற்கு என்னால் முடியாமல் போனாலும் போயிடும். என்ன வாக்கெல்லாம் வேலை செய்யாது, இந்திரியங்கள்லாம் வேலை செய்யாது. அப்போ மரண காலத்தில் வந்து என்ன கூப்பிட்றதா, உன்னை கூப்பிட்றதா, உன்னை நினைக்கிறதா அப்படின்னு எண்ணமே இருக்காதே. மறதிகள் ஜாஸ்தியாக இருக்குமே. அந்த சமயத்தில் உன்னை மறந்தாலும் மறந்துடுவேன். அதனால் முடியாமல் போனாலும் போயிடும். அப்போது ஆனால் நீ என்ன பண்ணும், என்ன அந்த சமயம் பார்த்து ஏன் என்னை மற்ற நினச்சி கூட பார்க்கல, அவன் என்னை கூப்பிடலை அப்படின்னு சொல்லி என்னை உதாசனமாக விட்டுறாத, கை விட்டுடாத அப்படின்னார். பிரணம்ய அசகிருத்து பாதையோஹோ தே பதித்வா. பிரணம்ய வணங்கிட்டு இருக்கேன் எப்போ, அசகிருத்து எப்போது வணங்கிட்டு இருக்கேன். இப்போ எப்படி வணங்குறேன்னா பாதையோஹோ பதித்வா, உன் பாதத்தில் விழுந்து வணங்கிட்டு இருக்கேன். பிரசாத்திய பிரபோ பிரார்த்தையே அநேக வாரம், அடிக்கடி எப்போ பார்த்தாலும் அநேக வாரம் முன்ன வந்து பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கேன். எப்போ பார்த்தாலும் இப்போ நினைவு இருக்கிற பொழுது எல்லா வேலையும் பண்ணின்னு உட்காந்துருக்கேன். ந பக்தும் க்ஷமோகம் ததானீம் கிருபாப்தே ந காரியாந்த காலே மனாகப்யுபேக்ஷா. காரியாந்த காலே எல்லாம் முடிஞ்சு போகிறது போயிடுது அப்படிங்கிற சமயத்தில் என்னால் சொல்ல முடியுமோ என்ன வக்தும் க்ஷமோகம், உன்னை பற்றி வா முருகான்னு கூப்பிட்றதுக்கு கூட எனக்கு வார்த்தை இல்லை, வார்த்தை வராது மரண காலத்தில். ததானிம் அப்போது கிருபாப்தே கிருப்பையோடு, கிருப்பை கடலே, கிரு தயை கடலே, மனாகப்யுபேக்ஷா என்னை நெக்லெக்ட் பண்ணிவிடாத, என்ன ஒரு உதாசீனம் பண்ணி ஏன் என்னை கூப்பிடவே இல்லைவன் அப்படி சொல்லிடாத. ஏன்னா இத்தனை அத்தனைக்கும் நான் இன்னைக்கு இதுலேருந்து பண்ணிட்டு இருக்கேன், உன்னை நினச்சின்னு தான் இருக்கேன். அந்த சமயத்தில் ஒரு வேளை நான் நினைக்க நினைவில் என்னுடைய நினைவில் நீ வரலைன்னா அவன் என்னை வந்து அவமதிச்சிடாத, என்னை கைவிட்டுடாத அப்படின்னு.